யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்த இரண்டு முக்கிய புள்ளிகள், ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தேர்தல் சமயத்தில் கட்சி மாறும் காட்சிகள் வழக்கமானவை. பெரிய கட்சிகள் தங்களின் எதிர்முகாமை பலவீனப்படுத்த மாற்றுக் கட்சிகளின் முக்கியஸ்தர்களை தங்கள் பக்கமாக இழுக்க தனி வியூகமே வகுப்பார்கள். அந்த வகையில் இரண்டு முக்கியமான கட்சிகளில் அதிருப்தியாளர்களாக ஒதுங்கி விலகி இருந்தவர்களை தங்கள் பக்கம் இழுக்க ஆளும் தரப்பு மும்முரம் காட்டி வந்தது. அதேபோல் நமது அம்மா நாளிதழின் முன்னாள் ஆசிரியரான maruthu alaguraj edappadi palanisami மீது கடுமையான அதிருப்தியில் இருந்தார். இதனால் ஓபிஎஸ்ஸின் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவின் பக்கமாக ஒதுங்கியிருந்தார். ஓபிஎஸ்ஸின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்காததால் அங்கும் மும்முரம் காட்டாமல் இருந்து வந்தார். மேலும் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய்க்கு ஆதரவாகவும் பேசிக் கொண்டிருந்தார். அவர் தவெகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் போய்க் கொண்டிருந்ததாகவும் கூட தகவல்களும் வெளியானது. குறிப்பாக தவெக பக்கம் சரியான சிக்னல் கிடைக்காததால் எந்த முடிவையும் எடுக்காமல் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மட்டுமே பேசி வந்தார் maruthu alaguraj. இதை கவனித்த சூரிய கட்சி தரப்பு மருது அழகுராஜிடம் பேச ஒரு டீமை அனுப்பியிருக்கிறது. பேச்சுவார்த்தை சுமூகமாக போக சூரிய கட்சியை நோக்கி நகரும் முடிவில் இருக்கிறாராம் maruthu alaguraj. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய காளியம்மாளும் சில மாதங்களாக எந்த பக்கமும் செல்லாமல் அமைதி காத்து வந்தார். இரண்டு பெரிய கட்சிகளிலிருந்துமே அவருக்கு அழைப்பு வந்ததாகவும் பனையூர் தரப்பையுமே kaliyammal சந்தித்ததாகவும் தகவல்கள் உண்டு. அங்கு நடந்த பேச்சுவார்த்தையும் அவருக்கு அப்செட்டில் முடிந்ததாம். இதனால் அமைதியாக ஒதுங்கியிருந்த அவரையும் சூரிய கட்சியின் ஒரு டீம் அணுகி இருக்கிறது. kaliyammal எதிர்பார்க்கிற விஷயங்கள் கிடைப்பதால் ஏறக்குறைய அவரும் அங்கு நகரும் முடிவுக்கு வந்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதன் அடிப்படையில்தான் maruthu alaguraj, kaliyammal இருவரும் சமீபத்தில் நேரில் சந்தித்தும் பேசியிருக்கிறார்கள். தாங்கள் இணைய போகும் புதிய முகாமை பற்றி தான் இருவரும் ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் maruthu alaguraj, kaliyammal இந்த இரண்டு பேரும் விஜயின் தவெக கட்சியில் இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது தவெக மீதும் கடுமையான அதிருப்தியில் இருந்துள்ளார்கள் இந்த இரண்டு பேரும். இதனால் விரைவில் திமுகவில் இரண்டு பேரும் இணைய உள்ளதாகவும் இதற்காக திமுக அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டதாகவும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து maruthu alaguraj, kaliyammal இரண்டு பேரும் ஒன்றாக திமுகவில் இணைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதற்காகத்தான் இவர்களின் சந்திப்பு தற்போது நடந்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக இவர்கள் இரண்டு பேரும் அண்ணா அறிவாலயம் சென்று நேரடியாக ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இவர்களின் ஆதரவாளர்களை ஒன்றாக இணைத்து திமுகவில் இணைய திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த இரண்டு முக்கிய புள்ளிகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.